உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
நேயர்களுக்கு வணக்கம். திரௌபதி அம்மன் கோவில் திறக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுப்படி திறக்கப்பட்ட இந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலில் போலீசாருடைய பாதுகாப்போட பட்டியலின சமூக மக்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு விதத்தில் இந்த விஷயம் விமர்சனம் செய்யப்பட்டும் இன்னொரு விதத்தில் இந்த விஷயம் பாராட்டப்பட்டும் இருக்கிறது. இதனுடைய முழுமையான பின்னணி என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். villupuram மாவட்டம் வளவனூர் அருகே தான் இருக்குது இந்த திரௌபதி அம்மன் கோவில். மேல்பாதி அப்படிங்கிற அந்த கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது சொல்லப்படுகிறது. இந்த கோவில் அப்படிங்கிறது மாற்று சமூகத்தினர், அதாவது வன்னியர் சமூகத்தினருக்கான பெரும்பான்மை சமூகமாக அவர்கள் வழிபடக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கிறது. அவர்களுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துலையுமே இந்த கோவில் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இங்கு வழிபாடு நடத்தின ஒரு பட்டியலின இளைஞர் ஒருவர் மாற்று சமூகத்தினரால் தாக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதல் உருவாச்சு. 2023 அனைவருமே அறிந்த பரவலான ஒரு சம்பவமாக இது இருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து கோவில் சீல் வைத்து பூட்டப்படுகிறது. இதுக்கு பிறகுதான் சீல் வைக்கப்பட்ட அந்த தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலை திறந்து வழிபாடு செய்வதற்கு அனுமதிக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மிக நீண்ட காலமாக போராட்டம் நடத்திட்டு வந்துருந்தாங்க. Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. இன்னொரு புறம் வழக்கு விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கிறது. உயர்நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் யாரையுமே வந்து உள்ளே அனுமதிக்காம கோயிலை திறந்து ஒரு கால பூஜை மட்டும் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருந்தாங்க. முதல்ல 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு மார்ச் மாதம் கோயிலுக்கு வைக்கப்பட்டிருந்த அந்த சீல் வந்து அகற்றப்பட்டு இப்போ வரைக்கும் ஒரு கால பூஜை மட்டும் நடத்தப்பட்டிருந்தது. இதுக்கு இடையில மாற்று சமூகத்தினர் சேர்ந்தவர்கள், அறிஞர்கள் உட்பட பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சமுதாயத்தினர், ஒரு தமிழ் குடிகளை சேர்ந்த ஒரு குடிகள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்குமே ஒரு குலத்தோன்றல், வழித்தோன்றல் அப்படிலாம் இருக்குது. இதை வந்து நீங்கள் சாதிய மோதலாக, சாதிய பிரிவாக பார்க்க வேண்டியதில்லை. இது அவரவர் ஏற்புடையதாக, அவரவர் குலதெய்வ வழிபாடாக ஒவ்வொருத்தா அவங்களுக்கு வச்சுருப்பாங்க. இப்போது பெருதெய்வங்கள், சிறு தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துக்கிட்டோம்னா, பெருந்தெய்வங்களான மகாவிஷ்ணு, சிவன், பார்வதி, இந்த மாதிரியான அம்மன் கோவில், இந்த மாதிரியான பெருந்தெய்வங்கள்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா பேன் இண்டியா தெய்வங்கள் அப்படின்னு இப்போதைக்கு சொல்லிக்கலாம். ஸோ பெருதெய்வங்கள் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் பெரும்பான்மை சமூகத்தினரால், பெரும்பான்மை சமூகங்கிறத விட பெரும்பான்மை மக்கள், பெரும்பான்மை மதச்சார்பின்மையின்றி கூட வழிபடக்கூடிய மக்கள் வழிபடக்கூடிய கடவுளர்களே, பெரும்பான்மை மக்கள் வழிபடக்கூடிய இந்த கடவுளர்களை பெருந்தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போன்று சிறு தெய்வங்கள் அப்படிங்கிறது நாட்டார் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எதை சொல்கிறாங்க அப்படின்னா குல தெய்வங்கள். அவரவர்கள் அது சாதி சமூகத்தை தாண்டி ஒரு ஜாதிக்குள்ளேயே அந்த குடும்பத்தினருக்குள்ளேயே ஒரு ஜாதியினரே அவங்களுடைய இன்னொரு கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாது, பூஜை செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அது அவர்களுடைய குலதெய்வம் அல்ல, அது இன்னொருத்தருடைய குலதெய்வம். அந்த ஒரு சமூகத்தினருக்குரிய இந்த சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதாவது இது சிக்கல் அப்படிங்கிறத விட இதுதான் யதார்த்தம், இதுதான் இந்த குலதெய்வ வழிபாடு, இதுதான் நாட்டார் தெய்வ வழிபாடு, இதுதான் சிறு தெய்வ வழிபாடு. அப்போது இந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது திரௌபதி அம்மன் கோவில் அப்படிங்கிறது தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவில்னு சொல்லப்படக்கூடிய villupuram மாவட்டத்தில் இருக்கிற அந்த மேல்பாதி இந்த கோவில் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான அவர்கள் வழிபடுவதற்கான, குறிப்பாக அந்த சமூகத்தினருடைய சொந்தங்கள், அவர்களுடைய குலமரபு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற அடிப்படையிலே வழிபடுவதற்கான கோயில்கள் தான் அப்படிங்கிறது அவங்க தரப்பு கருத்தாகவும் போராட்டமாகவும் இருந்துகிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் திமுக இந்த விஷயத்தை தீவிரமாக கையில் எடுக்கிறது. அண்மையிலே நாம் தமிழர் கட்சி உட்பட இதே விஷயத்தை தீவிரமாக கையில் எடுத்தது. இது வரைக்கும் இந்த பயணம் அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. இதற்கு இடையில பார்த்தோம்னா சீமான் அவர்கள் மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவிலை பூட்டி வச்சிருந்து ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைய இந்த செயல்பாடு விமர்சிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு விஷயத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்மையில் வந்து பேசியிருந்தார். அந்த நேரத்தில் சேகர் பாபு அவர்கள், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் தன்னுடைய பங்குக்கு ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. இந்த விஷயத்தை நாங்கள் அட்ரஸ் பண்ணியிருக்கிறோம், விரைவில் இந்த விஷயம் வந்து நடக்கும், மேல்பாதி அம்மன் கோவில் அப்படிங்கிறது வழிபாட்டுக்காக திறக்கப்படக்கூடிய அந்த சூழல் அப்படிங்கிறது நெருங்கிருச்சு அப்படிங்கிறத அவருமே குறிப்பிடுறாரு. அந்த நேரத்தில் எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை காமனாக சொன்னாங்க. என்ன அப்படின்னா, இதில் வந்து சீமான் அவர்கள் செய்ய வேண்டிய அவர் சொல்லி உருவான ஏற்பட்ட அந்த முன்னெடுப்பை திமுக அறுவடை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இது பேசப்பட்டிருந்தது. இன்னொரு புறமாக எது எப்படியோ இந்த கோவில் அப்படிங்கிறது திறக்கப்பட வேண்டும், பட்டியலின மக்கள் போயிட்டு வழிபடணும் அப்படிங்கிறது பலருடைய எண்ணமாக இருக்கிறது. அப்படிங்கும்போது அது நடத்தி வச்சது திமுகவோ இல்லை நாத்தாக்கா அதுக்கு இனிஷியேட்டிவ் எடுத்ததோ இதெல்லாம் எது எப்படியோ அந்த கோவில் திறக்கிறது அப்படிங்கிற விஷயம் வந்து நடந்தால் நல்லது அப்படிங்கிறத அவர்கள் பேசினாங்க. இன்னொரு புறம் வன்னியர் சமூகத்தினருடைய மத்தியில் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினமே பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோவில் போலீசாருடைய 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினுடைய பாதுகாப்பு பணியோடு பட்டியலின மக்கள் திரௌபதி அம்மன் கோவிலில் இன்னைக்கு போயிட்டு வழிபடுறாங்க. அதற்குண்டான அந்த திறப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்திருக்கு. இதில் வன்னியர் சமூகத்தினை சேர்ந்தவர்கள் வந்து தரிசனம் செய்யலை, வெள்ளிக்கிழமை நாங்கள் சாமி தரிசனம் செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை உகந்த நாள் அப்படிங்கிறதுனால அந்த தினத்தில் வன்னியர் சமூகத்தினர் சாமி தரிசனம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயத்தின என்ன அப்படின்னா, அவர்கள் தரப்புல இருந்து சொல்லும் பொழுது சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியினருடைய அவர்களுடைய முடிவுமே வந்து கிட்டத்தட்ட இது வந்து பட்டியலின மக்கள் உள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவாக தான் இருக்கே தவிர இதில் இருக்கிற குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிற அந்த கான்செப்டை புரிஞ்சிக்க மறுக்கிறாங்க. வன்னியர் சமூகத்தினுடைய சாதி ரீதியான முடிவு தான் இது, அவர்கள் மாற்று சமூகத்தினர் உள்ளே வந்து வழிபடக்கூடாது அப்படிங்கிற இந்த எண்ணத்தை அவர்கள் சாதியில் ரீதியான எண்ணமாகவே புரிந்து வைத்திருக்கிறார்கள். அது ஒரு குலதெய்வ வழிபாட்டு முறையில் தான் இதை நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படிங்கிறத அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள் அப்படிங்கிறது வன்னியர்களுடைய குமுறலாக இருக்குது. எது எப்படியோ பட்டியலின மக்கள் முதல் நாள் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விஷயம் நடந்து சாமி தரிசனம் செஞ்சிருக்கிறாங்க. பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ள அனுமதிப்பது தொடர்பாக இரு தரப்பினருமே அமைத்து ஏற்கனவே வருவாய் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரனுடைய தலைமையில் 6 முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தது. அது ரொம்ப முக்கியமான பேச்சுவார்த்தை. இந்த வருவாய்த்துறை தரப்புல இருந்து தான் இந்த கோவில் இழுத்து மூடப்பட்டதுமே நடந்தது. இப்போ அவர்களுடைய தரப்புல இருந்தே இந்த இரண்டு சமூகத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படிங்கிறத பல கட்டமாக முன்னெடுத்திருந்தாங்க. எதுலையுமே உடன்பாடு ஏற்படலை. அப்படிங்கிறதுனால தான் மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில், பழனிங்கிற மாவட்ட ஆட்சியர் அவருடைய தலைமையில் 2 முறை பேச்சுவார்த்தையும் நடத்தினாங்க. வருவாய் கோட்டாட்சியருடைய தாண்டி மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையிலுமே உடன்பாடு எட்டப்படலை. அதன் பிறகுதான் திரௌபதி அம்மன் கோவில் தங்கள் தரப்பினருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு வன்னியர் சமூகத்தினர் வந்து வழக்கு தொடர்றாங்க. இதை சில ஊடகங்கள் குறிப்பிடும் பொழுது கூட ஆதிக்க சமூகத்தினர் வழக்கு தொடர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டே குறிப்பிட்டாங்க. அதாவது ஒரு சமூகத்தினர் தங்களுடைய குலதெய்வத்தை தாங்கள் வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போடுறாங்க. அந்த கேஸவே அவங்க குறிப்பிடும் பொழுது, சில ஊடகங்கள் குறிப்பிடும் பொழுது ஆதிக்க சமூகத்தினர் வழக்கு தொடர்றாங்க அப்படிங்கிற மாதிரியே குறிப்பிடுறாங்க. ஸோ அப்போ இந்த காயினேஜ் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய இந்த அரசியலை வைத்துக்கொண்டு இந்த ரெண்டு சமூகத்தினர் அவங்களுடைய கருத்துகளையோ உணர்வுகளையோ முன்வைக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த அளவில் அதை பார்க்காம அவர்களை குறிப்பிடும் பொழுதே ஒரு சமூகத்தினரடி ஆதிக்க சமூகத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடும் பொழுது இந்த விஷயத்தை டிஸ்பியூட்டாக மாற்றுவதிலே எல்லாருக்குமே ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த வழக்கில் இந்து அறநிலையத்துறை சார்பில் ஒரு தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனு அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த பதில் மனுவில் என்ன இருக்குது அப்படின்னா, கோயில் அமைந்துள்ள இருக்கிற அந்த இடம் வந்து அரசுக்கு சொந்தமானது. 1978ஆம் ஆண்டு முதல் கோவில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதற்கான ஆவணங்கள் ஏற்கனவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாக்கல் செய்கிறாங்க. அந்த தாக்கல் செஞ்ச அந்த விஷயம்தான் இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு ட்ரம் கார்டாக உருவாகிறது. இதுக்கு பின்னணியில் சில சட்டங்களுமே இருக்குது. அந்த சட்டங்களும் இதற்கு இப்போ திரௌபதி அம்மன் கோவில் திறக்கப்படுவதற்கு இப்போ நான் சொன்ன இந்த அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் அந்த இடம் அரசுக்கு சொந்தமான இடம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சில தீண்டாமை சட்டங்களும் வந்து இதற்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு இந்த கோவிலை திறப்பதற்கு அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஆவணங்களாக இருக்குது. அதாவது கடந்த டிசம்பர் 2022 புதுக்கோட்டையில் வேங்கைவயல் கிராமத்தில் 3 தலைமுறையாக நுழைய முடியாத ஒரு கோவிலில் மாவட்ட நிர்வாகத்துடைய துணையோட பட்டியலின பிரிவில் வந்து போனாங்க. 2023வது வருஷம் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் வீக் நினைக்கிறேன், கள்ளக்குறிச்சியில் 200 ஆண்டு கால வரதராஜ பெருமாள் கோவில், அந்த கோவிலுக்கு பட்டியலின பிரிவினர் வந்து பலகட்ட போராட்டங்களுக்கு பிறகு உள்ளே போயிட்டு வழிபாடு நடத்தினாங்க. 2008வது வருஷம் பட்டியல் மக்கள் அரசிடம் புகார் அளிச்சிருந்தாலும் 2023 தான் இப்போ இந்த திரௌபதி அம்மன் கோவிலுக்குள்ளே போயிருக்கிறாங்க. ஸோ இந்த விவகாரங்களுக்கு நம்ம தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது நான் சொன்னது போல தான் இதற்குண்டான சில சட்ட வரைவுகளும் இதற்கு உதவி இருக்குது. அதாவது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கோவில் பொது இடத்துல இருக்குது, அரசு இடத்துல அமைந்திருக்கு. இந்த கோவில் எப்போது கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கான தெளிவான ஆண்டு கணக்கு எதுவுமே இல்லை. சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவிலாக தான் இது தெரியுது. 1978லேருந்து நேரடி அரசு கண்காணிப்பில் இருக்கிற இந்த கோவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான கோவிலாக கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க ஒரு வாதமாக பிரதிவாதமாக முன் வச்சிருக்கிறாங்க. சாதி ரீதியாக தனி கோவில் கொட்டுவது அப்படிங்கிறது அது ஒரு தனி சொத்தாகிட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க பேசுகிறாங்க. இந்த விஷயங்கள்லாம் இதனுடைய பின்னணியில் வாத பிரதிவாதமாக வழக்கில் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இதில் சில பேருடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த தீண்டாமை சட்டம் அப்படிங்கிறது இது போன்ற ஒரு செயல் நடப்பதற்கு தீண்டாமை சட்டம் அந்த சட்ட வரைவுகளுமே வந்து இதற்கு உதவி இருக்குது அப்படிங்கிறது சில பேருடைய கருத்தாக இருக்குது. இந்து அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாராலும் பார்க்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. அவங்க villupuram மற்றும் கரூர் கோவில்களில் நடந்த சம்பவங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மாற்று சமூகத்தினருடைய அவர்களுடைய அந்த கோரிக்கையை டீல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் சுமூகமாக தீர்வு காண்பதற்கு முயற்சித்ததாகவும் அவங்க தரப்புலன்னு சொல்கிறாங்க. ஆனால் மாற்று சமூகத்தினுடைய அவங்க தரப்புல இருந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பிரச்சனையை அவர்கள் சுமூகமாக டீல் பண்ண மாதிரி அவங்களுக்கு படலை. இன்னமும் அவர்கள் ஒரு வேண்டா வெறுப்பாகவே அல்லது ஒரு ஏமாற்றத்தினுடைய வந்து இந்த ஒரு தீர்ப்பை அணுகிறாங்க. இந்த தீர்ப்புடைய விளைவு என்ன அப்படி எதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசிய அறிஞர்கள் பார்க்குறாங்க அப்படின்னா, இரண்டு சமூகத்தினரிடையே இருக்கக்கூடிய அந்த முரண்களை இன்னும் மேற்கொண்டு வலுப்படுத்துவதற்கான ஒரு தீர்ப்பாகவும் வலுப்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கையாகவும் தான் இது இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாவட்டம் எடுத்தவாய்நத்தம் கிராமத்தில் மாற்று சமூகத்தினர் ஒரு 1500 பேர் குடும்பங்களாக வசித்து கொண்டிருக்கிற அந்த சமயத்தில் அவர்கள் அதே கிராமத்தில் பட்டியல் சமூகத்தினர் ஒரு 600 குடும்பங்கள் வசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்தினரெல்லாம் சேர்ந்து அந்த பகுதியில் இருக்கிற அந்த வரதராஜ பெருமாள் கோவில் ஆலய நுழைவு பலகட்ட போராட்டங்களுக்கு பின்பு உள்ளே போயிட்டு தரிசித்தாங்க. அவர்களுக்கு இருக்கிற அதே ஃபீலிங் தான் இப்போ melpathi அம்மன் கோவிலில் வழிபட்டு செஞ்ச மக்களுக்குமே இருக்குது. ஒரு 300 ஆண்டுகளாக இந்த கோவில் இருக்கிறதாகவும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. 100 ஆண்டுகளுக்கு கூட இந்த கோவில் இருக்குதாங்கிற அந்த சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை சொல்லுது. இப்படியான பல கான்ஃப்ளிக்ட் நிறைந்த இந்த கோவில்களுடைய பின்னணி வரலாறு அண்ட் வந்து இந்த கோவிலில் எந்த சமூகத்தினருக்கு சொந்தமானது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து ஒரு பக்கம் எல்லாரும் பேசிக்கிட்டே இந்த விஷயத்துக்கு சுமூகமாக தீர்வு காண்பதற்கு முயற்சித்தாங்க. நான் முன்பே சொன்னது போல் ஒரு சில அறிஞர்கள் சொல்லும் பொழுது இது போன்று ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு மட்டுமல்ல, அது குறிப்பிட்ட குடும்பத்திற்கு உண்டானது, அது ஒரு குடும்ப சொத்து அல்லது அது சொத்து அப்படின்னு சொல்லி பார்க்கறத விட அது ஒரு மரபு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்.
அது வந்து ஒரே ஜாதிக்குனருடைய உட்பிரிவுகள் இருந்தாலும் கூட உட்பிரிவுகளுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு ஜாதியினர் அல்லது ஒரு சமூகத்தினர், அதாவது ஒரு குடும்ப கொத்துன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்குள்ளேயே அது மாறுபடுது. அப்படிங்கும் பொழுது இதை நீங்கள் சாதி ரீதியாக பார்க்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. இதை சிறு தெய்வங்கள் அல்லது நாட்டார் தெய்வ வழிபாடு அப்படிங்கிற அடிப்படையில் அதை அணுகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. இந்து அறநிலையத்துறை கன்சால்டேட்டடாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கடவுளர்களையும் கோயில்களையும் இந்து அப்படிங்கிற அந்த ஒரு ஒரே கூரையின் கீழ் வந்து கொண்டு வந்த பிறகு அந்த கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் அல்லது அரசு தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு கோவில், அரசுடைய இடத்துல இருக்கிற ஒரு கோவில், 1978லேருந்து இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த ஒரு கோவில், அந்த கோவிலுக்குள்ளே போவது அப்படிங்கிறது அகைன் இது கான்ஸ்டியூஷனுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இது அனைத்து சமூகத்தினருக்குமான கோவிலாகவும் அனைத்து சமூகத்திற்குமான இடமாகவும் அனைவரும் அனைத்து சாரரும் எப்படி அனைத்து சாரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறதோ அதுபோன்று இந்த அதாவது சமநிலையின்மையை உடைத்து சம விஷயங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அப்படிங்கிற அடிப்படையில் தான் அணுக முடியும் அப்படிங்கிறது அறநிலைத்துறை மற்றும் அரசுடைய பார்வையாக இருக்கிறது. இந்த வழக்கு தான் இப்போ நான் சொன்ன அடிப்படையில் நீதிமன்றத்தில் நடைபெற்று இறுதியாக இப்படியான ஒரு முடிவு எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட போலீசார் பல பேருடைய பாதுகாப்புக்கு இணங்க அவர்களுடைய பாதுகாப்புடன் சென்று பட்டியலின மக்கள் திரௌபதி அம்மன் கோவிலை வந்து வழிபட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு புறம் சொல்லப்போனால் 2023 கிட்டத்தட்ட ஒரு 22 மாதங்கள் முடிஞ்சிருக்கு. இன்னொரு புறம் சொல்லப்போனால் 100-200 ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற அந்த கோவிலில் பட்டியலின மக்கள் வழிபட்டிருக்கிறாங்க. இதனுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறத பல பேரும் பல தரப்பில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட பதிவு செய்யுங்க. நன்றி.